ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி வீடியோலையும் நம்ம குட்டி குட்டி ஷார்ட் சென்டென்சஸ் பார்க்கலாம். இது நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுறது தான். இப்போ கடைக்கு போயிட்டு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறத மிலேகா கியா அப்படின்னு கேட்கணும். இது இருக்கா இல்லை இது கிடைக்குமா அப்படின்றோன்னா அதை மிலேகா கியா அப்படின்னு கேட்கணும். இதே ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறோன்னா அதுக்கு யாது ஹை கியா அப்படின்னு சொல்லணும். யாதுன்னா ஞாபகம். ஸோ யாது ஹை கியா, ஞாபகம் இருக்கா? நெக்ஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறோம்ல, அதை ஹிந்தியில் மதத் சாஹியே கியா அப்படின்னு சொல்லணும். மதத்னா ஹெல்ப்பு, சாஹியேனா வேணுமா, மதத் சாஹியே கியா. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறோம்ல, அதை ஹிந்தியில் மே கியா கரும் அப்படின்னு சொல்லணும். மே கியா கரும், நான் என்ன பண்ணுறது. கருன்னா செய்யறது, பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். கீழே ஏதோ ஒன்று விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோன்னா அதை கிர்கயா அப்படின்னு சொல்லணும். கிர்கயா அப்படின்னா விழுந்துருச்சு. நெக்ஸ்ட் இதே உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறோன்னா அதை டூட் கயா அப்படின்னு சொல்லணும். டூட் கயா அப்படின்னா ஏதோ ஒன்று உடஞ்சிடுச்சு, பிரேக் ஆகிடுச்சு அப்படின்றத டூட் கயா.